श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஸ்ரீஸ்துதி முதல் ஸ்லோகம். மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம் வக்ஷபீடீம் மதுவிஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா பிரத்யக்ஷானுஸ்ரவிஹ மகிம பிரார்த்தினீனாம் பிரஜானாம் ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயமசரணஸ்துவாம் சரண்யாம் பிரபத்யே. பதபதார்த்தம். மான பிரமாணத்திற்கு அதீத எட்டாததும் பிரதீத பெயர் பெற்றதுமான விபவாம் மகிமையை உடையவளும் மங்களானாம் சுப வஸ்துக்களுக்கு மங்களம் சுபத்தை உண்டு பண்ணுபவளும் மதுவிஜயினகா மதுசூதனனுடைய வக்ஷப்பீட்டிம் திருமார்பாகின்ற பீடத்தை ஸ்வகாந்தியா தன் திருமேனி சோபையால் பூஷயந்தீம் அலங்கரிப்பவளும் பிரத்யக்ஷ இம்மையில் உள்ளவும் ஆனுஸ்ரவிக பிரமாண சித்தமாய் மறுமையில் உள்ளவுமான மகிம மகிமையை பிரார்த்தினீனாம் வேண்டுமவர்களான பிரஜானாம் ஜனங்களுக்கு ஸ்ரேயோமூர்த்தி வடிவு கொண்ட ஸ்ரேயஸ் போன்றவளும் சரண்யாம் புகலிடமும் ஸ்ரீயம் ஆஸ்ரிதருக்கு ஆறு வித உபகாரகையுமான துவாம் உன்னை அசரணகா அகம் புகழொன்றில்லாத அடியேன் பிரபத்தியே சரணம் புகுந்தேன் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இப்போ முதல் ஸ்லோகத்தில் பிராட்டியை சரணம் அடைகிறார். ஏன்னா நமக்கு எது பண்ணணுன்னாலும் முதல்ல பிராட்டி கிட்ட சொல்லிட்டு பிராட்டியோட உத்தரவின் பேரில் தான் ஆரம்பிக்கணும். இது ஸ்ரீஸ்துதிங்கிறதுனால நிச்சயமாகவே பிராட்டி கிட்ட தான் சரணடையணும். அதனால் முதல் ஸ்லோகத்தில் துவாம் அசரணகா அகம் பிரபத்தியே, உன்னை புகழொன்றில்லாத அடியேன் சரணம் புகுந்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இந்த உன்னை அப்படின்னு சொல்லும்போது பிராட்டியை சொல்லும்போது ஆறு விஷயங்கள் சாய்க்கிறார். அதாவது நமக்கு எப்பவுமே வேதங்கள் தான் பிரமாணம். அந்த பிரமாணமான வேதத்தாலேயே பிராட்டியோட பெருமையை சொல்லி முடிக்க முடியாதாம். அதனால மான அதீத பிரமாணத்துக்கு எட்டாததும், பிரமாணம்னு சொல்லப்படுற அந்த வேதத்துக்கே எட்டாத பிரதீத்த பெயர் பெற்றதுமான விபவாம் மங்களத்தை மகிமையை உடையவள் அப்படின்னு சாய்க்கிறார். ஆக முதல் விஷயமா பிரமாணங்களான வேதங்களும் எல்லையை அறிய முடியாமல் விளங்குகின்ற பெருமையை உடையவள் அப்படின்னு ஒரு விஷயம் சாய்க்கிறார். ரெண்டாவது மங்களம் மங்களானாம், மங்களகரமான வஸ்துக்கள் அத்தனைக்கும் அந்த மங்களத்தன்மையை யார் அளிக்கிறா அப்படின்னா பிராட்டி தான் கொடுக்கிறா.
நம்ம சொல்லக்கூடிய பூ, குங்குமம், மஞ்சள், இது மாதிரி எத்தனையோ மங்களகரமான வஸ்துவை சொல்கிறோமே, அது அத்தனைக்கும் அந்த மங்களத்தன்மை எங்கேருந்து வந்தது அப்படின்னா அது பிராட்டியால தான் வந்தது அப்படின்னு ரெண்டாவது விஷயம் சாய்க்கிறார். மூணாவது விஷயமா மதுவிஜயினகா வக்ஷப்பீட்டிம் ஸ்வகாந்தியா பூஷயந்தி, அதாவது மதுசூதனனுடைய திருமார்புங்கிற பீடத்துல தன் திருமேனி சோபையால் அரங் அலங்கரிப்பவள் அப்படிங்கிற. வக்ஷபீடத்துல இருக்கிறவோன்னு சொல்லலை, தன் திருமேனி சோபையால் ஸ்வகாந்தியா, ஏன்னா அவளுக்குன்னே பிரத்யேகமா ஒரு சோபை, ஒரு ஒளி உண்டு, ஒரு ஒரு காந்தியை உண்டு அப்படிங்கிறதுனால தன் திருமேனி சோபையால் பெருமாளோட வக்ஷஸ்தலத்தை அலங்கரிப்பவள் அப்படின்னு மூணாவது விஷயம் சாய்க்கிறார். நாலாவதா பிரத்யக்ஷ ஆனுஸ்ரவிக மகிம அப்படின்றார். பிரத்யக்ஷ அப்படின்னா கண்ணால பார்க்கக்கூடியது, பிரத்யக்ஷமா நம்மளால பார்க்க முடியறது இந்த பூலோகம். ஆனுஸ்ரவிக அப்படின்னா நம்மளால ஊகித்து, அதாவது பிரமாண சித்தமாய் ஊகித்து அறியக்கூடியது. ஊகித்துன்னு இல்லை, பிரமாண சித்தமாய் அறியக்கூடியது. ஏன்னா வேதத்துல வைகுண்டம் எப்படி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஆழ்வார்கள் பிரமாண சித்தம், நமக்கு நம்மளுடைய ஆழ்வார்களோட ஸ்ரீ சுக்திகள் பிரமாணம். அந்த அதுல சூழ்விசும்பு தசகத்துல எப்படி இருக்கோங்கிறது, திருமாமணி மண்டபம் எப்படி இருக்கோங்கிறதே, நம்ம போற வழி அர்ச்சராதி மார்க்கம் எப்படி இருக்கோங்கிறதே நமக்கு ஆழ்வார் சாய்ச்சிருக்கார். ஆக பிரமாண சித்தமா இருக்கக்கூடிய ஆனுஸ்ரவிக, பிரமாண சித்தமா இருக்கக்கூடிய அந்த வைகுண்டம், பிரத்யக்ஷமா தெரியக்கூடிய இந்த பூ பூலோகம், அதாவது லீலா விபூதி, பிரமாண சித்தமாய் தெரியக்கூடிய நித்திய விபூதி, இது ரெண்டுத்துலேயுமே மகிமை பொருந்தியவளாய் இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறது நாலாவது விஷயம். ஆக அஞ்சாவதா ஸ்ரேயோ மூர்த்தி, வடிவு கொண்ட ஸ்ரேயஸ் போன்றவளும், யாருக்கு? பிரார்த்தினீனாம் பிரஜானாம், வேண்டும் அவர்களான ஜனங்களுக்கு ஸ்ரேயஸே ஒரு வடிவெடுத்து வந்தாற்போல் இருப்பவளும் அப்படின்னு அஞ்சாவது விஷயம் சொல்றார். அதாவது திருவஹீந்திரபுரம் தேவநாயகனை பற்றி சொல்லும்போது நின் அருள் என்னும் சீர்வோர் அறிவையானதென அப்படின்வர். பிராட்டிய தேவநாதன் விஷயமா ஆரம்பிச்சு சொல்லிட்டு வருவர். ஆனா அது கடைசியில முடிக்கும் போது தான் தெரியும் அது பிராட்டியை பத்தி சொல்லிட்டு இருக்கார், தேவநாயகா அப்படின்னுவர். ஆனா சொல்லி முடிக்கும் போது அது பிராட்டியை தான் சொல்லி முடிச்சிருப்பார். நின்னுடன் சேர்ந்து நிற்கும் நின் திருவே அப்படின்னு. நின் அருள் என்னும் சீர்வோர் அறிவையானதென்ன, பெருமாளோட அருள் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெண் வடிவம் கொடுத்தா அந்த பெண் வடிவம் எப்படி இருக்குமோ அதுதான் பிராட்டியம். ஆக அந்த மாதிரி அந்த உருவாகவே ஸ்ரேயோ மூர்த்தி, ஸ்ரேயஸ் அப்படிங்கிற வடிவு கொண்டவளாவே இருக்கக்கூடிய அந்த பிராட்டியை தஞ்சமடைய நிலமாக இருப்பவள், அதாவது ஸ்ரீயம். ஸ்ரீ அப்படின்ற பதத்துக்கு ஆறு விதமான அர்த்தம் உண்டு. இது வந்து அமிர்தாஸ்வாதினியில சுவாமி சாய்ப்பார், வினை விடுத்து வியன்குணத்தால் எம்மையாக்கி வெறுவுரை கேட்டவை கேட்க விளம்பினாலும் தனையனைத்தும் அடைந்திட தான் அடைந்து நின்ற தன் திருமாது அப்படின்னு பிராட்டியை சொல்லும்போது அந்த ஸ்ரீன்ற சப்தத்துக்கு ஆறு விஷயங்களை சொல்லுவார். இது இந்த ஸ்ரீஸ்துதியில நிறைய இடங்கள்ல இந்த ஆறு சப்தமானது எப்படி பிரயோகப்படுத்தப்பட்டிருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஸ்லோகத்துல ஸ்ரீன்னு சொல்றது ஆறு விதமான குணங்களை உடையவள் அப்படி இருந்தாலும் இந்த ஸ்லோகத்துல சுவாமி உன்னையே தஞ்சமாக அடைந்து நிற்கின்றேன், புகழொன்றில்லாத அடியேன் உன்னை சரணமாக அடைகின்றேன்னு சொல்லும்போது அவருக்கு வேண்டிய அந்த ஞானமும் அந்த குணங்களும் தரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிற்கும் போது ஸ்ரீநாதீச்ச குணைர் ஜகத்து ஸ்ருணோதி ஸ்ருணாதி ஸ்ரீநாதி ஸ்ரீயதே ஸ்ரயதே ஸ்ருணோதி ஸ்ராவயத்தின்னு ஆறு விஷயம் இருந்தாலும் இந்த இடத்துல ஸ்ரீநாதீச்ச குணைர் ஜகத்துன்னு குணங்களை தருபவள், ஞானம் முதலியவற்றை வழங்கி அவள் கைங்கரியத்துக்கு நம்மளை தகுதியாக்குறவள் அப்படிங்கிறதுனால அப்பேற்பட்ட ஸ்ரீ அப்படின்னு ஆறு விஷயம் சாய்க்கிறார். பிரமாணங்களான வேதங்களுக்கு எல்லை காண முடியாத அளவுக்கு அந்த பெருமையை உடையவள், மங்களமான பொருட்கள் அனைத்துக்கும் மங்களத்தை தருபவள், பெருமாளுக்கே அடையாளமாக இருப்பவள், இம்மையிலும் மறுமையிலும் பெறக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஸ்ரேயசே ஒரு வடிவா எடுத்து நமக்கு கொடுக்கக்கூடியவள், ஸ்ரீன்ற பதத்தின் மூலமா நமக்கு தஞ்சமடைய நிலமாக இருப்பவள்னு இந்த ஆறு விஷயத்தையும் சொல்லி உன்னை சரணடைகிறேன் அப்படிங்கிறார். இப்போ இதெல்லாம் ஸ்ரீஸ்துதி எழுத ஆரம்பிச்சதுனால வெறும் புகழ்ச்சிக்காக பிராட்டியை பார்த்து சொல்றதா அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னா பிரமாண சித்தம்னு சொல்லக்கூடிய அந்த வேதமானது பரபிரம்மம் யாரு அப்படின்னு விசாரம் பண்ணும்போது அது நிறைய விஷயங்களை சொல்லும். ஆனால் பரபிரம்மம்னா இவர் தான் அப்படின்னு தீர்மானமாக சொல்லாது. அதனால தான் அதுக்கு நிறைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ் வர ஆரம்பிச்சது. இப்போ அந்த பரபிரம்மம் யாருன்னு விசாரம் பண்ணும்போது ஏழு விஷயங்கள் யார்கிட்ட இருக்கோ அவன்தான் ஈஸ்வரன் அப்படின்னு ஈஸ்வர தத்துவத்தை நமக்கு விளக்கறா நம் பூர்வாச்சாரியர்கள் அத்தனை பேருமே. இப்போ இந்த ஈஸ்வர தத்துவத்துக்கு ஏழு விஷயம் என்ன வேணும் அப்படின்னா, ஞானானந்த ஸ்வரூபனா இருக்கணும். ஆனந்த ஸ்வரூபன் அப்படின்னா நம்ம இந்திரனு கூட சொல்லிடலாம், ஏன்னா எப்பவுமே ஆனந்தமா இருக்கிறவர் அவர் தான். அப்ப இந்திரனை சொல்லிடலாமா அப்படின்னா இது ஒரு குணம். இழிகுணங்கள் அற்றவன், அனந்த கல்யாண குணங்கள் உடையவன். இழிகுணங்கள் அற்றவன்னா அப்ப இந்திரன் அந்த இடத்துல வர முடியாது, ஏன்னா நமக்கே நிறைய கதை தெரியும் இந்திரனை பத்தி. இப்போ ஒரு பிரம்மா அப்படின்னு எடுத்துட்டாலும் பிரம்மாக்கும் கர்வம் வந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். இப்படி ஒத்தர் ஒத்தரா இந்த ஏழு குணத்திலையும் யார் வருவா அப்படின்னு பார்த்துட்டு வரும்போது அனந்த கல்யாண குணங்கள் உடையவன் அத்தனை குணமே கல்யாண குணம்தான். பெருமாள் கிட்ட இருக்கிற குணம்னாலே அது கல்யாண குணம்தான். அடுத்த அடையாளமா சொல்றது திவ்யமங்கள விக்கிரகமுடையவன், அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனேன்னு பெருமாளோட வடிவமானது அப்படி தேஜஸ் ரூபமா இருக்கு. அடுத்தது லீலா ரூப ஜெகத் வியாபாரம் உடையவன். அதாவது இந்த உலகத்துல பிறப்பு, ஸ்திதி, பிரளயம் இதெல்லாம் யார்கிட்டேந்து உருவார்தோ அவனே பரபிரம்மம். ஆறாவது அடையாளமா எல்லையற்ற விபூதிகளை உடையவன் அப்படின்னு சொல்றது. நாந்தோஸ்மி மம திவ்யானாம் விபூதீனாம் பரம் தப ஏஷதுத்தேசத புரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயான்னு கிருஷ்ணனே பகவத்கீதையில சொல்லியிருக்கார். எனக்கு எல்லையற்ற விபூதிகள் இருக்கு. இந்த ஆறு விஷயங்களும் மட்டும் இருந்தால் அவன் ஈஸ்வர தத்துவமா ஆக முடியாது. ஏழாவதா ஒரு விஷயம் இருக்கணும். அந்த விஷயம்தான் ஈஸ்வர தத்துவத்தை பூர்த்தியா விவரிக்கிறது. அந்த ஏழாவது தத்துவம் என்ன அப்படின்னா, இதுதான் வாஸ்தவத்துல முதல் தத்துவம். ஆனா நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணும்போது இதை ஏழாவதா எடுத்துக்கிறோம். எவனொருவன் பிராட்டியை பிரியாதவனாக இருக்கின்றானோ அவனே பரபிரம்மம் அப்படிங்கிறது தான் அந்த முக்கியமான ஈஸ்வர தத்துவத்தை விவரிக்கக்கூடிய ஒரு பிரமாணம். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை ஒயை மார்பனா எவன் இருக்கானோ அவனே பரபிரம்மம் அப்படின்னு. ஆக எப்பவுமே பிராட்டியை பிரியாதவன் எவனோ அவனே ஈஸ்வர தத்துவம். ஆக பெருமாள ஈஸ்வர தத்துவம்னு சொல்றதுக்கே பிராட்டி இருந்தாதான் முடியும். அப்பேற்பட்ட பிராட்டி. பெருமாள் வந்து அஞ்சு நிலையில இருக்கார். வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயா சார்த்தம் ஜெகத்பதிஹி. வைகுண்டத்துல இருக்கும்போது ஸ்ரீயா ஸ்ரீன்றவளோட தான் சேர்ந்து இருக்கார். ஏஷ நாராயண ஸ்ரீமான் ஸ்ரீ க்ஷீரார்ணவ நிகேதனஹா. க்ஷீரார்ணவம் அதாவது வியூகத்துல இருக்கும்போதும் ஸ்ரீமான் அப்படின்னு ஸ்ரீயோட தான் சேர்ந்து இருக்கான். விபவத்துல வரும்போதும் ராகவத்வே அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மனி. இவன் ராமனா வந்தா அவள் சீதையா வருவோ, இவன் கிருஷ்ணனா வந்தா அவள் ருக்மிணியா வருவோ. அர்ச்சையில இருக்கும் போதும் பெருமாளை விட்டு பிரியாதவள் பிராட்டி. ஏன்னா இந்த அஞ்சு நிலை நம்ம சொல்றோம். வைகுண்டம் அதாவது பரம், வியூகம், விபவம், அர்ச்சை, அந்தர்யாமி. வைகுண்டத்துல இருக்கா, வியூகத்துல இருக்கா, விபவத்துல இருக்கா, அர்ச்சையிலையும் பெருமாளோடையே இருக்கா. அர்ச்சையில எப்படி இருக்கா அப்படின்னா வக்ஷஸ்தலத்துல பெருமாளோட வக்ஷஸ்தலத்துல எப்பவுமே அர்ச்சையில இருக்கா. மூலவர் திருமேனியிலே ஆகட்டும் இல்லை உற்சவர் திருமேனியிலே ஆகட்டும் பெருமாளோட கூடவே வக்ஷஸ்தலத்துல இருக்கிற அந்த பிராட்டிக்கு பேரு லயார்ச்சைன்னு பேரு. அருகில் அந்த ஒரு ஸ்ரீதேவி பூதேவியா உபயநாச்சியாரா இருக்காளே, அப்படி இருக்கும்போது அவளுக்கு போகார்ச்சைன்னு பேர். தனிக்கோவில் நாச்சியாரா இருந்தான்னா அவளுக்கு அதிகாரார்ச்சைன்னு பேர். ஆக எப்படியுமே பெருமாளை விட்டு பிரியாதவளா அர்ச்சையிலையும் இருக்கா.
அந்தர்யாமியா இருக்காளா? அந்தர்யாமியா பெருமாள் நமக்குள்ள இருக்கார், அப்பவும் கூட இருக்காளா அப்படின்னா பெரியாழ்வார் சாய்க்கிறார். அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து அப்படின்னு. அகம்படி என்னோட மனசுக்குள்ள வந்து புகுந்து உள்ள வரீங்கோ ரெண்டு பேருமே. யாரு? அரவிந்த பாவையும் தானும், பிராட்டியோட சேர்ந்த பெருமாள் தான் அந்தர்யாமியா உள்ள இருக்கார் அப்படின்னும் போது அந்த அஞ்சு நிலையிலையுமே பெருமாளை விட்டு பிரியாதவளா ஒரு மிதுனமே உத்தேசியமா இருக்கிறவ யாரு அப்படின்னா பிராட்டி. இந்த பிராட்டியினால தான் அவருக்கு ஈஸ்வர தத்துவமே அவருக்கு நிர்தாரணம் பண்ண முடியறது. பிராட்டியோடு சேர்ந்த பெருமாள் தான் நமக்கு ஈஸ்வர தத்துவம் அப்படிங்கிறது. இப்போ இந்த குணங்கள் எல்லாம் அவருக்கு மட்டும்தான் உண்டா, பெருமாளுக்கு மட்டும்தான் உண்டான்னா இல்லை, பிராட்டிக்கும் உண்டு. இதை நிறைய இடங்கள்ல சுவாமி சாய்க்க போறார். இந்த இந்த ஏழு விஷயமுமே பிராட்டிக்கும் உண்டு அப்படின்றத வேற வேற இடங்கள்ல நிறைய சுவாமி சாய்க்க போறார். இப்போ இந்த ஸ்ரீஸ்துதியில இவள் கல்யாண குணங்கள் அனைத்தையும் உடையவள். எப்படி பெருமாளுக்கு உண்டோ அந்த மாதிரி இவளுக்கும் உண்டுன்னு சொல்றது தான் மங்களம் மங்களானாம். இவளோட கல்யாண குணங்களை அளக்கவே முடியாது. கல்யாண குணங்கள்னு எதை சொல்றோமோ அது அத்தனைக்குமே மங்களத்துவத்தை யார் கொடுக்கறான்னா இவதான். ஞானானந்த ஸ்வரூபம் அப்படி இருக்கிறவோ யாருன்னா பிரமாணத்தாலேயே அறிய முடியாத மானாதீத பிரதித விபவாமா இருக்கிறவோ யாருன்னா இவதான். இவளுக்கு திவ்ய மங்கள விக்கிரக வடிவம் உண்டா அப்படின்னா நன்னாவே உண்டு. ஏன்னா தன்னுடைய தேஜஸ்னாலேயே இவ வக்ஷப்பீட்டையும் மதுவிஜயனும் பெருமாளோட திருமார்புல இருக்கா. இவளுக்கு ரெண்டு விபூதியும் இவளோட இவளுக்கு கண்ட்ரோல்ல இருக்கா, இவளோட வசம்தான் உண்டா, லீலா வி லீலா ரூப ஜெகத் வியாபாரம் உண்டா, எல்லையற்ற விபூதிகள் உண்டான்னா கண்டிப்பா உண்டு. அதுக்காக தான் பிரத்யக்ஷ ஆனுஸ்ரவிக அப்படின்ற பதம் போட்டார். ஜெகத் வியாபாரம் உண்டுன்னு சொல்றது தான் ஸ்ரீ சப்தம். எல்லா வஸ்துக்களுக்கும் ஆதாரமாய் நிற்பவள் யாரு அப்படின்னா ஸ்ரீ சப்தத்தின் மூலமா. ஆக இந்த ஏழு குணங்கள் எப்படி பெருமாளுக்கு நிர்தாரணம் பண்றதுக்கு உதவுறதோ அதே போல இது பிராட்டிக்கும் உண்டு. அவளோட பரபிரம்ம ஸ்வரூபத்தை விவரிச்சு அப்படியே அவர் நம்ம கண்ணு முன்னாடி பிராட்டியை கொண்டு வந்து நிறுத்தி, அப்பேற்பட்ட பிராட்டியே உன்னை அடியேன், அதுவும் எப்படிப்பட்ட அடியேன், புகழொன்றில்லாத அடியேன் சரணடைகிறேன் அப்படின்னு. அதாவது எனக்கு வேற உபாயமே கிடையாது, உன்னை விட்டா எனக்கு வேற உபாயமே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த முதல் ஸ்லோகத்தின் மூலமா இந்த பெரிய பிராட்டியோட பெரிய பெருமையை, அதாவது அளக்க முடியாத மானாதீத்த ஆரம்பிக்கிறதே மான்ற சப்தத்துல ஆரம்பிக்கிறார். எப்படி ஆண்டாள் நாச்சியார் மார்கழி திங்கள்னு ஆரம்பிச்சாலோ அதே மாதிரி மான்ற சப்தமே பிராட்டியை குறிக்கிற வார்த்தை தான். அதனால முதல் ஸ்லோகத்தின் மூலமா அவளுடைய பெரிய பெருமைகளை முதல் ஸ்லோகத்துல நமக்கு சொல்லி இந்த ஸ்ரீன்ற சப்தத்துக்கான அர்த்தங்களை அங்கங்க விவரிக்க போற. ஆக இந்த பாசுரத்தை, இந்த ஸ்லோகத்தை இப்ப தாயாரோட பெருமையை சொல்லி தலை கட்டுகிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமகா.